அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த ஆனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில மேஷ ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். வரும் ஆனி 28ஆம் தேதி, ஆங்கிலத்துல ஜூலை 12ஆம் தேதி அன்னைக்கு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். புதன் மிதுன ராசியில மாத முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆனி 15ஆம் தேதி, அதாவது ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு கடகராசியில பயிற்சியாக இருக்கார். குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் மாத முற்பகுதியில மிதுன ராசியிலையும் ஆனி 23ஆம் தேதி, அதாவது ஜூலை 7ஆம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கார். சனி பகவான் கும்பமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆனி 16ஆம் தேதி, அதாவது ஜூன் 30ஆம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைய இருக்கார். ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். வைகாசி மாதம் கோச்சார அடிப்படையில 3 கிரகங்கள் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாங்க. அதுவும் 10ஆம் இடத்துல ராகு பகவான், பாக்கியஸ்தானத்துல சனி பகவான், சுகஸ்தானத்துல கேது பகவான். ரொம்ப கஷ்டமா தான் இருந்திருக்கும். ரொம்ப டஃப்பான பீரியடா தான் இருந்திருக்கும். 5 வருட காலமா அஷ்டமத்து சனியையும் அஷ்டம குருவையும் அனுபவிச்சவங்களுக்கு இப்படி ஒரு சோதனை வரணுமாங்கிற அளவுக்கு இருக்கும். கோச்சாரமே டஃப்பா இருக்கு. ஒருத்தவங்களுக்கு தசாபுத்தி சரியில்லை, சுயஜாதகத்தை பொறுத்து லக்னத்தை பொறுத்து அவங்களுக்கு இன்னும் டஃப்பா இருந்தா ரொம்பவே கஷ்டம் இல்லையா? அப்படி உள்ள மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனையும் நல்ல பாசிட்டிவான விஷயங்களையும் நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமா இந்த ஆனி மாதம் இருக்க போகுது. இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினங்கள்ல சற்று கவனமா இருந்துக்க பாருங்க. நீங்க விருச்சக ராசிக்காரர்கள் கிட்டையும் மகர ராசிக்காரர்கள் கிட்டையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பேசுங்க, கேர்ஃபுல்லா பழக பாருங்க. ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை முடிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல இருந்து நகர்ந்துடலாம். ஆனா ஒவ்வொரு விஷயமும் பிரச்சனையாவே இருந்தா என்ன பண்றது? அந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் முழுவதுமா விடுபடணும். அந்த பிரச்சனையிலிருந்து கரெக்டான சொல்யூஷன் காண்பதற்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு பரிபூரண நிம்மதியை நிச்சயமா கொடுக்கும். ஆனி மாதத்துல 12ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் இணையறாங்க. இந்த மறைவு ஸ்தானமான 12ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் இணைந்தாலுமே அது என்ன பண்ணும்னா மறைமுக ராஜயோகத்தை ஏற்படுத்தும். திருமணம் ஆகாத மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமணத்துக்கான அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். மெயின் காரணம் என்னன்னா செவ்வாய் குருவோட இணையும் போது இந்த குருமங்கள யோகம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தினாலுமே நிச்சயமா மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைவான ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மங்களகரமான சூழலை உண்டாக்குவார். மிதுன ராசி அன்பர்கள் முயற்சி பண்ணா நடக்காத ஒரு திருமணம் கூட ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கூட, அதாவது ஆசைப்பட்ட மணமகளையோ மணமகனையோ திருமணம் முடிக்கிறதுக்கு உண்டான சூழலை இந்த காலகட்டம் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். நியாயமான முறையில உங்க கோரிக்கைகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். உங்க லக்னத்துல இருந்த புதனா இருக்கட்டும், சுக்கிரனாகட்டும், பெரிய அளவில் உங்களுக்கு லாபத்தை யோகத்தை ஏற்படுத்தியிருக்க மாட்டாங்க. நல்ல புத்தி, நல்ல செயல்பாடுகள், நல்ல அறிவுத்திறன் இருந்துமே ஏதோ ஒரு விஷயத்துல ஏதாவது தொந்தரவு, ஃபெயிலியர் இருந்தது இல்லையா? அதுக்கு காரணம் சில கிரகங்கள். குறிப்பா இந்த 2 கிரகங்கள் இந்த மாதத்துல பாசிட்டிவா உங்களுக்கு மாறும் காரணத்தினால புதன் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சுக்கிரன் உங்களுக்கு தேவையான பணத்தையும் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பாங்க. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எதிரிகள் தொல்லை, ஒரு விஷயத்துல எப்படி செயல்படணுங்கிற சமயோகித புத்தி, அரசாங்க தேர்வுகள், அரசு வகையில இழுபறியா இருந்த விஷயங்கள் சாதகமா முடியக்கூடிய சூழல், இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சமுதாயத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். உங்க பேச்சிலும் வழக்கிலும் நிம்மதி ஏற்படும். குடும்பத்துல ஏற்பட்ட கௌரவ குறைச்சல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். உங்க பேச்சுக்கு மரியாதை கூடும். முக்கியமா பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நல்ல இணக்கமான சூழல் உண்டாகும். பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருந்த குடும்ப சண்டை, கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கும். இறை வழிபாடு அதிகமாக செய்யும் போது மகிழ்ச்சியான சூழல் அதிகம் உண்டாகும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண பாக்கியம் கைகூடி வரும். ஒரு சிலருக்கு ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு கூட இரண்டாம் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கும், இல்லை வயசு ஏற்கனவே அதிகமாக ஆயிடுச்சு, இனிமே திருமணம் நடக்குமான்னு ஒரு கேள்விக்குறியே மனசுல எழுந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் திடீர்னு திருமணம் நல்லபடியா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி சுப மகிழ்ச்சியோட கோவில்ல கூட திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் இருக்கக்கூடிய தெளிவான வார்த்தைகள் உங்களை காப்பாற்றும். பிஸ்னஸ் நல்லபடியா ஓடும், நல்ல பணம் சம்பாதிக்க முடியும். பிஸ்னஸ்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல இருந்த சில கருத்து வேறுபாடுகள், குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். வெளிநாட்டு வாழ்க்கை வெற்றியை கொடுக்கும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பிஸ்னஸ்ல ஒரு 10% இருந்து 25% ரேஞ்சுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நிச்சயமா இருக்கும். உங்களுக்கு தசா சந்தியா இருந்தாலும் சரி, உங்க லக்னம் எப்படி இருந்தாலும் சரி, கோச்சாரம் எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு பாதிப்பு எப்படி இருந்தாலும் சரி, மிதுன ராசிக்கு இது சரியான காலகட்டம். 3 விதத்துல. ஒன்று, குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் அவ்வளோ ஈஸியாக சரி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு சொல்யூஷனுங்கிறது நிச்சயம் கிடைக்கும். இந்த மாதத்துல நீங்க மாதுளை பழம் தானம் பண்றதுனால பல நன்மைகள் உண்டாகும். அதுவும் உரிச்சு கொடுத்தீங்கன்னா பிளட் டொனேட் பண்றதுக்கு ஈக்குவலான ஒரு பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குரு வழிபாடு செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றங்கள் இருக்கும். தொடர்ச்சியா ஒரு 3 வாரம் குரு வழிபாடு பண்ணி பாருங்க. எல்லா மிதுன ராசி அன்பர்களுக்கும் நல்ல பிரகாசமான வாழ்க்கை துவங்க ஆரம்பிக்கும். வியாழக்கிழமை தினங்கள்ல தொடர்ச்சியா பண்ணுங்க.
முதல் வியாழக்கிழமை கொண்டைக்கடலை மாலை சாத்துங்க. இரண்டாவது வியாழக்கிழமை தாமரைப்பூ மாலை சாத்துங்க. மூன்றாவது வியாழக்கிழமை ஒரு அர்ச்சனை பண்ணி லெமன் சாதம், எலுமிச்சை சாதம் மற்றவங்களுக்கு தானம் பண்ணுங்க. கண்டிப்பா இன்னும் பெட்டரான ஒரு லைஃப், இன்னும் நல்ல ஜாப், நல்ல ஃபேமிலி, நல்ல பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமான டூர், வெளிநாட்டு வாய்ப்புகள், பிடிச்ச விஷயம் நடக்கிறது, பிடிச்ச காலேஜ் போகிறது, கவர்மெண்ட் எக்ஸாமில் வெற்றி காண்பது, பணம் கொடுக்காம எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக முடியறது, மன கஷ்டம் இல்லாமல் ஒரு வேலை முடியறது, இப்படிங்கிற மாதிரி பல மகிழ்ச்சியான சம்பவங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் திருப்திகரமாக ஏற்படும். உங்களுக்கு இருந்த சில உடல்நல குறைபாடுகள், மருத்துவ செலவுகள், 60 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களுக்கும் உங்கள் மனசுல இருந்த அனைத்து தொந்தரவுகளும் மன வலிகளும் சரியாகிறதுக்கு இது சரியான காலகட்டம்னு சொல்லலாம். உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் நியாயமா இருக்கு, நல்லதா இருக்குன்னா 100% உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். இந்த மாதம் நீங்க வணங்க வேண்டிய முக்கியமான கடவுள் யாருன்னா உங்க குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வத்தை எந்த அளவுக்கு மிதுனராசி அன்பர்கள் உங்க வீட்டிலேயே வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில பெஸ்டான சுச்சுவேஷன் நடக்கும். திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள்லாம் இந்த மாதத்துல குலதெய்வ வழிபாடு கரெக்டா பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். இந்த மாதத்துல உங்களுக்கு சாதகமான திசை கிழக்கு திசை மற்றும் வடக்கு திசை. வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதத்துல பிளாக் அண்ட் ஒயிட் இரண்டு நிறங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி கோல்டு அல்லது வெள்ளி இரண்டுல எது யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த மாதத்துல சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் சற்று கவனம் தேவை. கோச்சார அடிப்படையில மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலையில தான் மேக்சிமம் இருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலையோ அல்லது தேவையில்லாத மூன்றாம் நபர்கள் மூலமா ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலோ கவலைப்படாதீங்க. அது டெம்பரவரியா தான் இருக்குமே தவிர பர்மனண்டா இருக்காதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க, பயப்பட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் ஒயிட் கலர் ட்ரெஸ் நிறைய போடுங்க. மிதுனராசி அன்பர்களுக்கு அது அதிக பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செல்ஃபிஷா இருங்கன்னு சொல்ல வேண்டாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் சீக்ரெட் மெயின்டைன் பண்ண பாருங்க. எந்த விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாம். முக்கியமான விஷயம், இந்த மாதத்துல பிரதோஷ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்மாவிலிருந்து 100% நீங்க விடுபட முடியுங்கிறது தான் உண்மை. இந்த மாதம் உங்களுக்கு இறை வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல மாற்றம் நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.